கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தியானிக்க வேண்டிய வேத வசனமாவது ரோமர் 2வது அதிகாரம் 11வது வசனத்தை தியானிப்போம். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பட்சபாதம் என்றால் என்ன? ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எல்லாவற்றையும் சமமாக எண்ணுகின்ற குணமுடையவர் என்று வேதம் சொல்கிறது. எனவே அவர் இப்போ நம்மளாம் பார்த்தோம்னா ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணமும் வைக்கிற மாதிரி பேசுகிறது, பழகிறது, நடந்துக்கிறது, இது மாதிரிலாம் இருக்கும். நண்பர்கள் மத்தியில் கூட இருக்கலாம், ஏன் குடும்பத்தில் மத்தியில் கூட பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிகளுக்குள்ளாக அநேகர் ஒரு பெண்களாக இருந்தாலும் என் பேச்சை தான் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஏற்றத்தாழ்வுகளோட ஆண்களை பேசுகிறது உண்டு. அதேமாரி ஆண்களாக இருந்தாலும் சில குடும்பங்களில் என் பேச்சை தான் கேட்கணும் என்று சொல்லி பெண்களை அடிமைப்படுத்துகிற, அதிகாரப்படுத்துகிற குணங்கள்லாம் உண்டு. எனவே நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் அதை எடுத்துக்கொள்கிற தன்மை ஒரு குடும்பத்தில் இருந்தால் தான், சமத்துவம் இருந்தால் தான், சரீரத்துக்கு சரீரம் என்று ஆபிரகாம் ஆதாம் சொல்லப்பட்டது போல, இவள் என் சரீரத்துக்கு சரீரம் எலும்புக்கு எலும்புமானவள் என்று சொல்லப்படுவது போல ஒரு குடும்பம் அவ்வாறு செயல்பட்டாதான், சமமாக செயல்பட்டாதான் அநேக ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். எனவே பட்சபாதம் இல்லாத ஒரு நிலை தேவன் பார்க்கிறார். ஆனால் நாம் தான் இந்த சமூகத்தில் அநேக பட்சபாதம், நான் ஏற்கனவே சொல்லி இருந்திருக்கிறேன், சமூகத்தில் கூட அநேக பட்சபாதங்கள்லாம் உண்டு. ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், மற்றபடியாக ஃபைனான்சியலில் ஐஸ்வர்யத்தின் ஏற்றத்தாழ்வுகள், அழகு சம்பந்தப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள், அடுத்ததாக ஆடம்பர அதிகார ஏற்றத்தாழ்வுகள், அப்புறம் இது மாதிரி அறிவுத்திறன் சம்மந்தப்பட்ட, படிப்பு சம்மந்தப்பட்டதை பார்த்து ஏற்றத்தாழ்வுகள், இப்படி எவ்வளவோ இருக்குது. அதே சமயத்தில் ஆவிக்குரிய விஷயத்துலேயும் விசுவாசத்தின் பகுதிகளில் கூட இன்றைக்கி சபைகள்லையும் அது மாதிரியான பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்குது. எனவே விசுவாச விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த சமூகத்தில் ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவே ஏற்றத்தாழ்வுகள் எவ்வளவோ இருக்குது. அது கிறிஸ்தவத்துக்குரிய அப்படின்னா இஸ்ரவேலர்களுக்கும் புறஜாதிகள் என்ற ஒரு ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருப்பது உண்டு. எனவே வேதம் என்ன சொல்கிறது அப்படின்னா, தேவன் பட்சபாதம் இல்லாதவர் என்பதை அழகாக இந்த இடத்துல சொல்கிறார். அதேமாரி இந்த ஒரு இடத்துல மாத்திரமில்லை, இன்னும் பல இடங்களில் சொல்லப்படுகிறது. அதில் ஒரு இடம் என்ன, 1 பேதுரு 1வது அதிகாரம் 17வது வசனத்தில் சொல்கிறார், அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை. அழகாக சொல்கிற பாருங்க, அன்றி பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியா இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்போ அவர் பட்சபாதம் பார்க்கறது இல்லை, நம்மளுடைய கிரியைகளை தான் பார்க்குறார். நம்ம கிரியைகளை சரியான ஒரு யோக்கியமானவர்களாக இருந்தாக்க, சத்தியத்துக்குரியவர்களாக இருந்தாக்க, தேவனுடைய பிள்ளைகளாக நடுங்குகிறவர்களாக இருந்தால் நிச்சயமாக நம்மளை தேவன் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கிறதற்கு சித்தமுள்ளவராக இருக்கிறார். அதான் அதே 14வது வசனத்தில் கூட சொல்றார், நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையிலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பலவிதமான பாவங்கள் செஞ்சிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு உங்களுடைய இருதயம் கீழ்ப்படுகிறதிலே கவனம் செலுத்துகிறதா இருக்கணும். தேவனுடைய வார்த்தை, சத்தியம், விசுவாசம், இதில் கீழ்ப்படுகிறவர்களாக இருப்பதில் கவனம் செலுத்துகிறவர்களாக இருக்கணும். அதை விட்டுட்டு இப்பையும் இயேசுவை விசுவாசிச்சுக்கிட்டும் உலக பிரகாரமான இச்சைகளில் பாவம் செய்கிறவர்களாக இருப்போம்னால் நம்ம நித்திய ஜீவனை அடைவது கடினமாக இருக்கும். அடுத்த வசனம் கூட சொல்றாரு, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல, நீங்கள் விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்துவானவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்க. நம்ம ஆண்டவருக்குரிய காரியங்களில் அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாக இருந்தால் தான் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் பங்கு பெறுகிறவர்களாக காணப்படுவோம் என்பதை இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்த வாரம் சொல்ற, நான் பரிசுத்தராகிய நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று எழுதியிருக்கிறது என்று சொல்றார். எனவே வர நாட்களில் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் பட்சபாதம் இல்லாதவர். அவர் என்னை பரலோகத்துக்கு சேர்க்க மாட்டார், நான் ஒரு புறஜாதி அப்படி இப்படிங்கிறது இல்லை, நான் தான் பரலோகத்துக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இஸ்ரவேலராக இருக்கட்டும் இல்லை கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலும் அந்த எண்ணங்கள், புறஜாதிகள்லாம் யாரும் பரலோகம் செல்ல மாட்டாங்க அப்படிங்கிற உபதேசம் அல்லது எண்ணங்கள் இதெல்லாம் அவசியமற்றது. அவர் சொல்கிறது ஒரே வார்த்தை என்னன்னாக்க, உங்களுடைய கிரியைகள். அதான் சொல்கிறாரு 17 சொல்கிறாரு என்ன, கிரியைகளின்படி அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவர். அப்போ விக்கிரகாராதனை அது ஒரு கிரியை தானே? ஆமாம், கண்டிப்பாக கிரியை தான். அதே சமயத்தில் பெற்றோர்களை கனம் பண்ணுவதும் கிரியை தான். அதே சமயத்தில் விபச்சாரம் பண்ணாமல் இருப்பதும் கிரியை தான். பொய் சாட்சி சொல்லாமல் இருப்பதும் கிரியை தான். களவு செய்யாமல் இருப்பதும் கிரியை தான். பிறருடைய பொருளை இச்சியாமல் இருப்பதும் கிரியை தான். அப்போ இது எல்லாமே கிரியை தான். அதற்கும் மேலான சில ஆவிக்குரிய காரியங்களில் நாம் ஜீவிக்கிறது, அதாவது இரக்கமுள்ளவர்களுக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். எனவே நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவதும் கிரியை தான். இப்படி பல விஷயங்களில் சத்தியத்துக்குட்பட்ட நற்குணங்களிலே ஜீவிப்போமானால் நம்மை தேவன் அவருடைய பிள்ளைகளாக அங்கீகரிக்கிறார். அதிலே அவர் பட்சபாதம் இல்லாதவராக இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ரோமர் 11வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, ரோமர் 11வது அதிகாரம் ஒரு அருமையாக சொல்லப்படுகிறது. அதில் ஒரு அதிகமாக காணப்படுது. அதை நீங்கள் வீட்டில் படிக்கிறதா படிச்சுக்கலாம். 11வது அதிகாரத்தில் 17வது வசனத்திலிருந்து சுமார் 36வது வசனம் வரைய அதை படிச்சிங்கன்னா அதனுடைய கதையின் சுருக்கத்தை நான் சொல்கிறேன். அதாவது காட்டொலிவ மரம், நல்ல மரம், காட்டொலிவ மரம் என்ற இரண்டு மரங்களை குறித்து சொல்கிறாரு. அப்போ இந்த நல்ல மரத்தில் கீழே சரியாக கனி கொடுக்காத கிளைகளை வந்து தேவன் அதை கட் பண்ணிட்டு காட்டொலிவ மரத்திலிருந்து கிளைகளை வெட்டி அதில் சேர்க்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த காட்டொலிவ மரம் நல்ல ஒலிவ மரத்தில் சேர்ந்ததினாலே பெருமை பாராட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நாம் கூட என்னன்னாக்கா, நாம் ஒரு இஸ்ரவேலர்கள் கூட்டத்திலிருந்து நாம் இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் என்ற கூட்டத்தின் நிமித்தமாக, இயேசுவை நம்புவதின் நிமித்தமாக நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகிறோம். எனவே நாம் அந்த நல்ல ஒலிவ மரத்தில் ஒட்டப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒட்டப்பட்டதினால பெருமைப்படுவது சரியில்லை. ஏன், எனக்காக ஒரு நல்ல ஒலிவ மரத்தின் கிளையை தேவன் வெட்டி போட்டார், எனவே நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணம் தேவையில்லை. அதே மாதிரி அந்த கனி கொடுக்காத அந்த ஒரு கிளையை தேவன் வெட்டி போட்டார்னா, அதாவது சொந்த மரத்திலேருந்தே வெட்டி போட்டாருன்னா, கனி கொடுக்காம நாமும் இருந்தோமானால் நம்ம வெட்டி போடுறது எவ்வளோ நேரம் ஆகும்? அது வெட்டி போடணும் இல்லை, பிடிச்சி இழுத்தாவே வந்துடும். ஏன்னா அது ஒட்ட வைக்கப்பட்ட கிளை. எனவே இதில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயத்தில் சொல்கிறாரு, இன்றைக்கு அவர்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தி நம்மை ரட்சிப்புகளாக வழி நடத்துவதற்கு தேவன் பட்சபாதம் இல்லாதவராக இருக்கிறாரு. அதேமாதிரி நாளைக்கு நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவர்களையும் சேர்த்து கொள்வதில் பட்சபாதம் இல்லாதவராக இருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த அருமையான ஒரு உவமைகளை பவுலானவர் விளக்கம் சொல்லி கொடுத்திருப்பார். அதேமாதிரி யோவான் 15வது அதிகாரத்தில் இயேசுசாமி கூட சொல்லியிருப்பார், நான் ஒரு திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், நீங்களெல்லாம் கிளையாக இருக்கீங்க. கிளையானது கொடியிலே ஒட்டப்பட்டு இருந்தால் அது கனி கொடுக்கும். அப்படி ஒட்டப்படலைன்னாக்கா அது கனி கொடுக்க, அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது என்று சொல்லியிருப்பார். எனவே நாம் கிறிஸ்துவோடு இணைக்கப்படும் போது தான் விசுவாசம், நற்குணம், பரிசுத்தம் எல்லாமே எப்பொழுதுமே இருக்கும். அது நிமித்தமாக நாம் சிஷ்யர்களாக மாற்றப்படணும். 8வது வசனம் சொல்கிறார். 7ல சொல்கிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருக்குமானால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நான் செய்கிறேன்னு சொல்கிறேன். இது யாருக்கா? யாருக்கோ, எல்லாருக்கும், எவர்களோ. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருக்குமானால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ. அப்போ எதுவாக இருந்தாலும் யாரெல்லாம் அந்த செடியிலே ஒட்டப்பட்ட கொடியாய் காணப்படுகிறீர்களோ, அவர்கள் நிலைத்திருக்கிறவர்களாக இருப்பீர்களோ, அவர்கள் எல்லோருக்கும் தேவன் அவர்களுடைய வேண்டுதலை கேட்டு இந்த பூமியிலும் சரி பரலோகத்திலும் சரி பட்சபாதம் இல்லாமல் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எனவே அவர் வருகை நாட்களிலே நாம் ஆயத்தமான பிள்ளைகளாக இருப்பது தான் மிகவும் அவசியம். அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக, அவருக்கு உகந்தவர்களாக இருப்பது தான் அவசியம். இதில் கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை, இஸ்ரவேல் என்றும் கிறிஸ்தவன் என்றும் இல்லை. எனவே நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் அவர் நீதி செலுத்துகின்ற வேளைகளில் நம்மளுடைய கிரியைகள் பரிசுத்தமாக இருப்பதற்கு நம்ம கவனம் செலுத்துகிறவர்களாக இருந்தால் பட்சபாதமில்லாத தேவன் நம்மையும் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கிறார். எனவே அவருடைய ஊழிய அடுத்தபடியாக சொல்கிறாரு 8ஆம் வசனத்தில், சிஷ்யர்களாகுவீர்கள், சிஷ்யராக காணப்படணும்னு சொல்கிறார். இன்னும் நம்ம விசுவாசத்திலேயோ அல்லது தனிப்பட்ட ஒரு நற்கிரியைகளில் மாத்திரம் இருப்பது அவசியம் இல்லை. கனி கொடுக்கிற சிஷ்ய பிள்ளைகளாக மாறணும். அப்போ எப்படி ஒரு அநேகர்களை ரட்சிப்புகளாக வழி நடத்துவது நம்மளுடைய நோக்கமும் சித்தமாக மாறணும். அதுதான் தேவனுடைய சித்தம். இப்போ ஒரு மரத்தையே வைக்கிறோம், மரத்தில் கனி கொடுக்கலன்னா நம்ம வெட்டி போடுறோம் இல்லையா? அது மாதிரி நாம் ஆவிக்குரிய விஷயத்தில் செயல்பட்டு பிறர்களை ரட்சிப்பின் வழிகளில் ஆதாயப்படுத்துகின்ற கனிகளை கொடுக்கிறவர்களாக மாறணும். அப்பொழுது தேவனுடைய வருகையில் நாமும் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாக இருப்போம். எனவே தேவன் பட்சபாதம் இல்லாதவர். இந்த பூமியில் நாமும் பட்சபாதம் இல்லாதவர்களாக நடந்து அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தில் சேர்ப்போம். அவருடைய வருகையிலே நாம் நிச்சயமாக தேவ சமூகத்தில் இருப்பதினால் எடுத்துக்கொள்ளப்படுவோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.